அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ட்ரீம் சென்னை பத்திரிகை ஆசிரியர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு டாஸ்மாக்கை வந்து தனியாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஏகப்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. இது சம்மந்தமாக முழுசாக வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே. ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா பீரியடில் வந்து அவங்க முதலமைச்சராக இருக்கும்போது நிறைய மக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு டாஸ்மார்க் நம்ம வந்து ஏலத்துக்கு விட்றோம் அப்படின்னும் போது ஏலத்துக்கு வந்து இன்னார் எடுப்பார் அப்படின்னு சொல்லும்போது அன்னார் இருந்தால் தானே ஏலத்துக்கு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சமூக விரோதிங்க, சந்தர்ப்பவாதிங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் அந்த மாதிரி ஆளுங்களை வந்து காலி பண்ணிடுறாங்க. ஸோ இதனால் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், கட்சிக்காரங்களாம் பெரிய பெரிய கட்சிக்காரங்களாம் வந்து அதில் டாஸ்மார்க்கில் வந்து ஏலம் எடுப்பாங்க. பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய புள்ளிங்களாக இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பண்ணால் சரி இவர் இருந்தால் தானே எடுப்பார் அது மாதிரி சொல்லிட்டு சொல்லி பார்ப்பாங்க, மிரட்டி பார்ப்பாங்க, காசு கொடுத்து பார்ப்பாங்க. அது கேட்கல அப்படின்னும் போது ஆளையே காலி பண்ணிடுறாங்க. ஸோ இது மாதிரி சம்பவங்கள் வந்து நிறைய நடந்திருக்கிறதுனால ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணிட்டாங்க, சரி இது வேண்டாம், நம்மளே வந்து அரசே எடுத்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசே வந்து அந்த கடைகளில் வந்து மதுபானம் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ரெண்டல் கொடுத்துட்றாங்க. யார் அந்த கடை வச்சுருக்காங்களோ அந்த ஓனருக்கு வந்து ரெண்டல் கொடுத்துட்றாங்க. பார் நடத்துறது மட்டும் கட்சிக்காரங்க யாருன்னா நடத்திக்கோங்க, அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மார்க் விற்பனை மட்டும் வந்து ஜெயலலிதாவே வந்து கவர்மெண்ட் மூலிமா ஒரு அதுக்கு ஒரு தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் போட்டு ஐஏஎஸ் போட்டு வாரியத்தை போட்டு அது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மீண்டும் வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்கிறது என்னன்னு சொன்னால், அதை வந்து அப்படியே தனியார் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் இது வந்து இதே மாதிரி தான் நடக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், ஏடிஎம்கே, டிஎம்கே, பாமக இது மாதிரி அப்படின்னும் போது இதில் நிறைய அசம்பவிதங்கள் நிறைய நடக்கும் அப்படின்றது திரு அண்ணாமலை அவர்களுக்கு வந்து தெரியாது. ஸோ டாஸ்மார்க்குன்றது கரெக்டான ஒரு வழி தான். இருந்தாலும் இந்த டாஸ்மாக்கை கூட நம்ம வந்து குடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பொதுமக்களுக்கு நிறைய அவேர்னஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ எப்படி அவேர்னஸ் கொடுக்கணுன்னா, ஒன்று வந்து விளம்பரம் ரீதியாகவும் நம்ம கொடுக்கலாம், ஒன்று வந்து ஊர் ஊராகவும் போய் அவங்களுக்கு வந்து விளக்கி சொல்லலாம். நிறைய குடிச்சிட்டு வந்து தினந்தோறும் இந்த அடங்காமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி காளைகளை இந்த மாதிரி குடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிற ஆளுங்க, சொல் பேச்சு கேட்காம இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் முகாம்கள் அமைக்கணும். முகாம்களை கொண்டு போயிட்டு அவங்க முகாம்களுக்குள்ளே விட்டு முகாம்களில் வந்து அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து குடித்தா இந்த மாதிரி ஆகிடுது, உன் குடும்பம்லாம் கெட்டு போயிடுது, உன்னுடைய ஈரல், குடல், உடல் எல்லாமே கெட்டு போயிடுது, அதனால் வந்து நீ குடிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு மாதம் முகாமில் கொண்டு போய் எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற அதாவது குடியை மறக்க முடியாத ஆளுங்களெல்லாம் கொண்டு போய் முகாமில் அரசே எடுத்துகிட்டு போயிடணும். எடுத்துன்னு போய் அவங்களெல்லாம் எடுத்துன்னு போய் ஒரு மாதத்துக்கு ஒரு கைது மாதிரி அவங்கள வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு, அவங்க யோகா, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், காலையில் ஒரு கிளாஸு, இந்த மாதிரி வந்து அவங்க எடுத்து சொல்லிட்டோம்னா அவங்க வந்து குடிக்கிறத வந்து நிறுத்திடுவாங்க. அப்படி தான் வந்து குடிமக்களை வந்து நம்ம திருத்த முடியுமே தவிர இல்லாட்டி இந்த குடியை வந்து நம்ம திருத்த முடியாது.
அப்புறம் இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பண்டிகை, அதாவது அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை நம்மளுக்கு நடக்குது. ஸோ வந்து நேற்றே வந்து ஜூன் 30ஆம் தேதியே வந்து டோட்டல் டிக்கெட்டெல்லாம் தீர்ந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. 3 லட்சத்துக்கு மேலே வந்து டிக்கெட்டுக்கெல்லாம் வந்து தீர்ந்துட்டுருக்கு. ஸோ இனிமேல் இருக்கிறது பஸ்ஸு அது இது பிடிச்சிட்டு மக்கள் வந்து போக வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் அக்டோபர் எப்போ இருக்குது பாருங்கள், அக்டோபர் 31ஆம் தேதி தீபாவளி பண்டிகை நடக்கிறதுக்கு இப்போ எல்லா டிக்கெட்டு வெறும் 3 லட்சத்துக்கு மேலே வந்து புக் ஆகிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போது காசு இருக்கிறவங்களாம் இப்போ புக் பண்ணிட்டாங்க, காசு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதனால் ரயில்வே துறை அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு மேற்கொண்டு ரயில்கள் வந்து விட்டு ஏழை பாழைகள்லாம் இருப்பாங்க நிறைய பேர். ஸோ அவங்கெல்லாம் வந்து பயணிக்கக்கூடிய அந்த வந்தே பாரத் ரயிலெலாம் இருக்குது. அந்த மாதிரி ரயில்களெல்லாம் வந்து குறைஞ்ச டிக்கெட்டு ஏழைகளெல்லாம் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு டிக்கெட்டு கொடுத்து எல்லா மக்களும் வந்து தீபாவளி பண்டிகை கொண்டாடுறதுக்கு வழிவகை செய்ய வேண்டும். நிறைய பேர் வந்து ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாமே புக் பண்ணிட்டாங்க இப்போத்துலேருந்தே. அது போக இங்கே தமிழ்நாடு அரசு வந்து இங்கே உள்ள மக்களுக்கு அதுக்குரிய போக்குவரத்தை வந்து இப்போயே வந்து நீங்கள் இப்போத்துலேருந்தே நீங்கள் பார்க்கணும். அது மாதிரி நிறைய போக்குவரத்து கழகங்களை உருவாக்கி, சில தனியார் போக்குவரத்து கழகங்களை உருவாக்கி அவங்கக்கிட்ட இருந்து கணிசமான தொகை இவ்வளோ தான் நீங்கள் வாங்கணும் ஏழைகளுக்காக. அந்த நேரத்துக்காக வந்து 1000 ரூபாய் விற்கிற டிக்கெட் வந்து 2000 3000 அந்த மாதிரிலாம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்போத்துலேருந்தே நீங்கள் பிளான் பண்ணால் தான் எல்லா ஏழைகளும் வந்துட்டு தங்களுடைய அக்டோபர் 31ஆம் தேதி வியாழக்கிழமை வருகின்ற தீபாவளியை சந்தோஷமாக கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.